எழுபத்தஞ்சு வீதம் எனக்கு பார்வை குறைவு.
தெரியாது. கத்திரிக்காய் பொரியல் வளமையான சாப்பாடு தான் நல்லா இருக்கும்.
அதனால எங்களை வீட்டு
நோமில்ல அக்கா வர வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்களும் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலியில நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் வன்னி உலக்கண்ணை விட்டு வந்திருக்கிறோம். எதற்காண்டிய வன்னி உலக்கண்ணை விட நாங்கள் வந்திருக்கோம்னு சொன்னால், நாங்கள் ஒரு பயணம் கொண்டு போகிறோம் திருகோணமலைக்கு. அன்னைக்கு நேற்று கதைக்கு நான் சொல்லியிருந்தேன், நான் திருகோணமலை போக போறேன்னு சொல்ல, அப்ப என்ன சொல்லியிருந்தார், அப்ப வீட்டை வந்துட்டு போடான்னு சொல்லி. அந்த வகையில் நாங்கள் இப்போ வன்னி உலக வீட்டை தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். இன்னும் போயில அதெல்லாம் வீடு இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னத்துக்காக நாங்கள் திருகோணமலைக்கு போறோம்னு சொன்னால், திருகோணமலையில் இருக்கிற இடங்கள் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதாவது கிராமங்களோ நகரங்களோ எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு மேல நின்று நாங்கள் திருகோணமலை அப்படி உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், திருகோணமலையில் வர்த்தக நிறுவனங்கள், மற்றது ஹோட்டல் ரூம்ஸ் எதென்றாலும், அதாவது விளம்பரப்படுத்தணும் என்று நீங்கள் விரும்பினீங்கன்னு சொன்னால், எங்களோட tamil bros கான்டாக்ட் நம்பர் இருக்குது தானே, சைபர் எழுபத்தி ஆறு நாற்பது எண்ணூற்றி எண்பத்தி எட்டு நாற்பத்தி மூணு. இந்த நம்பருக்கு நீங்கள் அழைத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட வர்த்தக நிறுவனங்களை விளம்பரப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே நான் திருகோணமலையில் நிற்பேன். ஓகே சகோதரங்கள், நாங்கள் இப்போ வன்னி உலக்கான் என்ற வீட்டை போவோம். யாராவது இந்த சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. மற்றது நீங்கள் கேட்பீங்க, அப்போ கடை யார் பார்க்கணும்னு சொல்லி கடை எங்கட பொடியங்கள் பார்ப்பாங்க. ஓகே, நாங்கள் இப்போ எங்களோட ஆட்டோ இருக்குது தானே, ஆட்டோவில் வெளிக்கிடுவோம். என்ன கனவேற்ற கேள்வி, என்னடாப்பா அவன் tamil bros இன்னும் கேர் வாங்கிலோ கேர் வாங்கலன்னு கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அவ்வளோத்துக்கு கேர் வாங்குற அளவுக்கு எல்லாம் ஆ கார் கார் வாங்கல வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
கேர் இல்லை கார்.
இப்போதைக்கு தேவை இருக்குது, கார் வாங்க வேண்டிய தேவை இருக்குது. ரெண்டாலும் அந்த பணத்தை மிச்சம் பிடித்து ஏதாவது இன்னும் முன்னேறுவோம், முன்னேறதுக்கு முயற்சி செய்வோம். சரி சகோதரங்கள், இப்ப நாங்கள் அப்படியே திருப்பி கொண்டு வன்னி உலகண்ண இந்த வீட்டை போவோம். இந்த ரெயின் பாதை இப்ப எனக்கு ஞாபகம் இருக்குது. என்னத்துக்கு ஞாபகம்னு சொன்னால், இந்த சைக்கிள் பயணம் வந்தான் தானே, சைக்கிள் பயணம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா பரந்தங்களை வந்து வன்னி உலகண்ண வீட்டை தான் நான் நின்றேன். அதாவது இலங்கை சுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சைக்கிள் பயணம் போய்க்கல, இந்த சைக்கிளை விட்டுட்டு ஒரு படம் ஒன்று பிடிச்சது, அது ஞாபகம் இருக்குது இப்பயும். அப்ப அந்த ரெயின் பாதை ஞாபகம் இருக்குது. அதுக்கு பிறகு நடப்பயணம் போனான் தானே இருபத்தஞ்சு மாவட்டம் நடப்பயணம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய வன்னி உலகான என்ற வீட்டை தான் நாங்கள் வந்துட்டு போனாங்க. இப்ப இந்த பயணம் போறோம் ரிங்கோக்கு, ரிங்கோ பயணம் போறோம். அப்ப வன்னி உலக பண்ணை விட்ட பார்த்துட்டு போவோம். என்ன சொன்னா வன்னி உலக விட்ட போனா எல்லாம் காரியம் நல்லபடியா முடியும், அப்படித்தானே?
ம்.
ஓகேடா, வீடை மறந்து போட்டோம். வீட்டை காலையில அந்த வடிவேல கிணத்த காலையில மாதிரி வீட்டை காலையில இருக்கும் சகோதரர்கள் எங்கேயோ மாறி விட்டாச்சோ.
ஆஹ் இதுல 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 இங்கதான் வீடு வருது. ஒருங்க வீட்டை காணல இன்னும். அந்த வீடா தான் இருக்கும். உங்க காட்டுங்க சகோதரன் அந்த வீட. ஆஹ் இந்த வீடா தான் இருக்கும். வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி ஞாபகம் இருக்கு?
எப்படி சோ?
எப்படி தான் கேட்டு தள்ளி கொண்டு அப்படி சைக்கிளை தள்ளி கொண்டு வந்தேன், ஞாபகம் இருக்கு?
ஓ, ஞாபகம் இல்லாம இருக்குவா?
ஆ ஆ
என்ன மாதிரி அப்ப எங்க வலிக்கிட்டீங்க?
நேற்று சொன்னான் தானே உங்களை திருவண்ணாமலை வலிக்கிறேன்.
என்ன ரெண்டு மூணு துண்டா தரீங்க?
இப்படித்தான் மைக்கேல் இப்படித்தான்.
அப்புறம் அப்ப படிக்க வரலனாக்க உடம்பு வச்சுட்டு போறடா திருப்பி.
அப்ப என்ன உடம்பு வச்சுட்டானா?
ஏன்னா சாப்பாடு ஓடினா அப்படித்தான்.
பதினஞ்சு நாள்ல அண்ணா வைக்க பண்ணிட்டேன், இனி குறைக்கணும் திருப்பி. இப்படித்தான் எங்களோட வாழ்க்கை போகுது, கூட்டுறதும் குறைக்கிறதும். இப்ப நாங்கள் திருவண்ணாமலைக்கு பயணம் போய் கொண்டிருக்கோம். சொன்னா தானே நைட்டு உங்களுக்கு திருவண்ணாமலைக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதம் பன்னெண்டு திருவண்ணாமலை ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக என்னென்ன இடங்கள் இருக்குது எல்லாமே காட்ட போறோம்.
ஓ, அப்ப திருவண்ணாமலையை அலசி எடுக்க போறீங்கன்றீங்க.
அப்ப யாழ்ப்பாணத்தை அலசின மாதிரி திருவண்ணாமலையை அலச போறோம். அப்படி இல்லை, யாழ்ப்பாணத்துல இருக்கிற இடங்கள் எல்லாம் காட்டினாங்கல்லானே, அதே மாதிரி திருவண்ணாமலையில இருக்கிற எல்லா இடங்களும் காட்ட போறோம்.
ஓ சரி, அப்படியே வாங்க, உள்ளுக்கு வாங்க.
ம்
ஏன் இதெல்லாம் கதைப்பான், உள்ளுக்கு வாங்க.
நான் சொன்னேன், நான் பெரேக்கில் டேய் நான் இந்த நடப்பயணம் போய்க்கல சைக்கிள் பயணம் போய்க்க பனி உலக கண்ட விட்டு தான் போயிட்டு போனான்.
ம். ஓ
ஆனா அது வெற்றிகரமா முடிச்சிட்டோம் அது எல்லாமே.
ஓ, அதே மாதிரி இப்ப அது
அப்ப அதே மாதிரி இப்ப இந்த பயணம், இது பயணம் வண்டியில சும்மா நோமில்ல. அக்கா வர வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ஓ
இருங்க, உங்களை இருக்க சொல்லாம நான் இருந்துட்டேன்.
ஓ இருங்க, ரெண்டு பேரும் இருங்க இருங்க இருங்க.
கடையில எப்படி போகுது?
அதான் நல்ல ஒடியா போகுது குடியங்க. தம்பி என்ன யாரு? தம்பின்ற பேர் மறந்தோட இந்தியா அன்னைக்கு கேட்கல ஒரு பேர் ரெண்டு கூப்பிடுவீங்க.
பிச்சு.
கிச்சு வளர்ந்துட்டாரு என்ன?
வியாபாரம் எல்லாம் நல்ல மாதிரி போகுது.
ஓ பரவாயில்ல, நல்லா போகுது. ஆ
நாங்கள் அங்க இங்க ஒழிக்கிறதும் இல்லை, அப்படியே வீட்டோடய போய் கொண்டிருக்கு.
இருக்கணும்.
உங்களோட சமையல் சாப்பிட தான் ஐயா வந்தேன் நான் இப்ப.
அப்படியே
ஓ வீடியோக்களை பார்த்து எங்களை கடை பாக்குறீங்களே நீங்க.
ஸ்பெஷலா விட சமைக்கல நாங்க இன்றைக்கு.
ஸ்பெஷல் சமையல் இல்லை,
வளமையானங்கிறது பதினாலு
வளமையால எங்களை வீட்டு.
வளமையான சாப்பாடு தான் நல்லா இருக்கும் எப்பயுமே. ஸ்பெஷலா சமைக்காம வளமையா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
புட்டை வச்சிருக்கிறோமே.
ம்.
பரந்தன்ல யாழ்ப்பாணம் புட்டோ இல்ல பரந்தன் புட்டோ?
இது பரந்தன் புட்டு தான்.
புட்டுண்டா சொல்ல வேணும் உங்களுக்கு.
புட்டுண்டாலே இல்ல, இந்த வடக்கு கிழக்கு எல்லாம் ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்கும்.
ஒரே மாதிரி தான் புட்டு.
ஞாபகம் இருக்கு. அப்பயே புட்டு புட்டு தான் சாப்பிடான் போல. அப்ப ஆரம்பத்துல அந்த சைக்கிள்ல வரைக்கல புட்டும் பொரியலும்.
ஓ, சைக்கிள் வரைக்கும் காலமே சாப்பாடு புட்டு தான்.
காலமே தானே
இல்லை, முதல்
ஓ
அதுவும்.
தரம் ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் ஒரு விரதம் நாள் மிரக்கறி தான் சமைச்சிட்டு இருந்தாங்க.
ம் எனக்கு முட்டை பொரியல் ஒண்ணு இருந்தீங்க அங்க அந்த வீட்டை.
ஓ, அங்கே அங்கே.
ஓ ஓ ஓ, அது புறாது நட கேட்கிறேன்.
ம் ஓ இல்ல இல்ல அந்த வீட்டை நீங்கள் முட்டை பொரியல் ஒன்று
இல்லை இல்லை, அது சைக்கிளில் தான். ஒரு நாள் நின்று போனோம்.
ஆ, அது சைக்கிள்ல வரைக்கும்
மழை இல்லையா? அப்ப
ஓ, மழை வேண்டோடியா நின்று போனோம்.
மழை மழை மழை. ம், அது இப்போ எத்தனை ரெண்டு வருஷம்
அதெல்லாம் மறக்க முடியாது. அந்த என்ன இதுல என்ன ட்ரோன் இல்ல இது
நூடுல்ஸ் செய்தது.
நோட்டீஸ் கட்டி
அப்பதான் உங்களை முதல்ல பார்த்தது, கதைச்சிருக்கோம்.
ஓ ஓ ம்
அப்பதான் முதல்ல பார்த்தது. இப்ப ரெண்டு மூணு வருஷம் இருக்கும். என்ன ரெண்டாயிரத்தி இருபது மூணு வருஷம் இருக்கும்.
அப்படிதான் இருக்கு.
எப்படி போகுது சமையல்? நான் அங்க அப்ப ஒருக்கா வந்தேன், ஞாபகம் இருக்கும்.
அங்கே புத்தியங்கட்டு
அங்க முத்தையங்கட்டு ஒருக்கா வந்தேன்.
முத்தையங்காட்டுக்கு. ஓ ஓ
அதுல இருந்து திருப்பி வரணும் வரணும்னு பாக்கல. நான் அந்த டைம் பாக்கலையே நீங்க இங்க நிக்கிறீங்க.
ஓ
ஒரு நாளைக்கு கண்டிப்பா அங்க வருவேன்.
அதுதானே.
ஏன்டா ஓ அண்ணா வாங்க சரி ஆசைப்படுவான் பாரத்துக்கு.
என்ன அண்ணா வந்து நிற்கிறாரு அண்ணா.
என்ன நீங்க அந்த டைம்ல இங்க நிக்கிறீங்க?
இப்ப அதை விட தமிழ் கிழவன் ஐயா வந்து நிற்கிறாரு அண்ணா.
நீங்கள்
ஓ நமக்கு அண்ணா வந்து நிக்கிறேன்.
அப்போ அண்ணா குடிக்கணும் ஒரு நாளைக்கு வாங்க வாங்க.
அதுக்கு நான் நிக்கணுமே.
அதுதானே.
எல்லாம் மாறி மாறி வேலையை ஓடிக்கொண்டிருக்குது.
அப்படி மினி கடையோட ஏண்டா வேலை கூட தான் இருக்கும்.
ம் ம் அது இப்ப துவங்க துவங்க மட்டும் விளங்கல. துவங்கின அப்புறம் இந்த கணக்கு வழக்கு அதுகள்னு சொல்லி கணக்கு வேலைகள் இருக்குது.
ஓ ம் ம் உண்மையாதான்.
ம்
இனி சீசன் டைம்டா இன்னும் உங்களுக்கு கூடுதலான இதாக இருக்கும். வருஷங்கள் அதுகள் வேறு
ம் சமாளிக்கல. இது எங்களுக்கு துவங்கினே வருத்தத்தோடு தானே.
அதுதானே என்ன
அதுதானே.
துவங்கி பதினாலாவது நாள் வருஷம்.
வருஷம்.
ம்
ஓ ஓ அண்ணா
அப்போ சாப்பிடுவோம்
என்ன அடிக்கிச்சு, எப்படி இருக்கிறீங்க? ஆ
தம்பி சுகமா இருக்குன்னு சொல்லிவிடுங்க.
சுகமா இருக்குன்னு சொல்லுங்க தம்பி. வெயில் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
சரியாண்ணா. இப்போ கொஞ்சம் மழையும் பெய்யுது அங்கங்கு, ஆனால் பெய் பக்கையும் சரியான பக்கம்.
ம் இல்ல மூணு பேர் வந்துட்டு ஓடிச்சு நம்ம இதுல டக்குன்னு. நான் வேற இல்ல நீங்க வாரத்துக்கு முதல் மூணு பேர் பார்த்துட்டு காட்டோ வேற விட்டுட்டு ஓடிச்சு நம்ம.
ஆ ஆ
அப்படி
சின்னாக்கள் அது ரெண்டு தெரியும்.
சின்ன ஆக்கள் இவ்வேறு தான், வேற தான் வேற என்ன ஒரு தங்கச்சி.
ஆ ஓ ஓ அவ எங்கடியாக்கள்லாம்
ஆ தம்பி டேய்
ஆட்டோவை கண்டுட்டு ஓடி வந்து நீங்களா தம்பி? ஆ போமா.
ம் என்ன தெரியுமா உங்களுக்கு? அப்படி தெரியுமா? என்ன நான் தெரிய உங்களுக்கு தெரியுமே. அப்ப எல்லாருக்கும் தெரியும். பார்த்தோன்னு தான் இருக்கணும் வாக்கள். என்ன
என்னன்னு தெரியும் பிள்ளைக்கு போன்ல.
போன்லயே பார்த்து தெரியுது. நான் அப்ப வீட்டை வந்து நான் முந்தையும் கூட வீட்டை.
அப்ப சின்னால் தானே.
ம்
அப்ப சாப்பிடுவோம் என்ன?
ஆமா நேற்று நீங்கள் ரோலை மிதுவடியை காட்டி மிதுவடி ஒவ்வொரு நாளும் வீடியோவா
நேற்று மிதிவடி வீடியோ பார்த்துட்டாரு, அது ஒரு மிதிவடி.
ஒவ்வொரு நாளும் வீடியோ பார்க்க ஆசையாக தான் இருக்கு. சாப்பாடு வீடியோக்கள். இப்ப நாங்களும் இப்ப சாப்பாடு வீடியோக்கள் பெருசா செய்கிறே இல்லை. அம்மா அன்னைக்கு கேட்காவா எல்லாம் உதவி செய்வா.
ம் ஆ
இப்ப நாங்களும் அந்த சாப்பாடு வீடியோக்கள் வந்து செய்கிறே இல்லை. அப்ப உங்களோட வீடியோ பார்க்க பார்க்க ஆசையா இருக்குது.
சாப்பாடு வீடியோ செய்கிறன்றது அது ஒரு நெருப்பு கஷ்டமான வேலை தெரியுமா?
கஷ்டம் அது தனியா செய்யல. அது
சும்மா பிளாக்கண்டா காட்டி போட்டு சிம்பிளா போயிடலாம்.
வீ இல்ல வீடியோல பாக்கல வீடியோல பாக்க நாங்க செய்யற சாப்பாடு மட்டும்தான் தெரியும்.
சாப்பாடு வீடியோ செய்யற ம்
ஆனா வழியில அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த சட்டி வானை அங்க கொண்டு வைக்கிறது, களை வைக்கிறது, ஓ
அது அதே ஒரு வீடியோ போடணும். அதே ஒரு வீடியோ போட்டா ஒரு வீடியோ நாலு மணி நேரம் வந்துடும்.
அதுதான் பெரிய கஷ்டம்.
ம் அது சப்போர்ட்டும் இல்லாமல் செய்யலாம்.
ம்
முதல் ரெண்டு பேருன்றது அந்த சட்டி பானை தூக்கி, அடுப்பு தூக்கி, புறவை தூக்கி, அதை தூக்கி, இதை தூக்கி, பயங்கர கஷ்டமான வேலை சாப்பாடு வீடியோ.
ம் சமையல் வீடியோன்ற கஷ்டம். அதை விட சமையல்ன்றது யோசிக்கணும் இல்லை, என்னத்தை ஒரு நாளைக்கு செய்யணும், இன்றைக்கு என்ன செய்யறது, நாளைக்கு என்ன செய்யறது என்று யோசிக்க வேணும்.
ம் அதுதான்.
ம் தம்பி ஒரு பாட்டு ஒன்று படிச்சு, நல்ல ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்க. ம் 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 தெரியாதோ தம்பி? நீங்களும் வாங்க, எங்க போறீங்க? வைக்கப்படுறார் வாங்க. அவர் முந்தி நல்லா கதை பிறந்த இந்தியா போன டைம்ல போன்ல நல்லா கதை கதை என்று காய்ச்சவர்.
சாப்பிடுவோம்.
ஸ்பெஷல் சாப்பாடு ஒன்றும் இல்லை.
அது பாக்கியே உருது ஸ்பெஷல். வேற என்ன ஸ்பெஷல்?
என்ன புட்டு முட்டை பொரியலும் இருந்தால் அதை விட வேறு என்ன எங்களுக்கு என்ன பேச?
இங்க புட்டு இருக்குது, அது வெள்ளை புட்டு, இங்கால கத்திரிக்காய் பொரியல்.
ம் அதுதான்.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களோ? வாய் ஊறுதுடா தம்பி பார்க்க பார்க்க.
தம்பி சாப்பிட்டீங்களா ஐயா? சாப்பிட்டீங்களா?
ஏன் சாப்பிடல? என்ன சாப்பிட்டீங்களோ?
அவர் சாப்பிட்டாரா?
நீங்க சாப்பிட்டீங்களோ? என்ன சாப்பிட்டீங்க? புட்டும் சீனி.
சீனியும் கறியும் புட்டும் சீனியும் கறியும்.
ஆ புட்டும் சீனியும் கறியும். ஆ சீனியோட சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். என்ன தேங்காய் பூ போட்டு
அது ரெண்டும் சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். சில பேருக்கு அது விருப்பம் தெரியுமா?
சீனியும் கறியும் சேர்த்தோ.
சரியா?
ஆ ஸ்டார்டிங் எப்பயோ ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கே இருந்தான்.
ஸ்டார்டிங் கவுண்டிங் கவுண்டிங் ஸ்டார்ட். டைமோட விடு, டைமோட விடு. சாப்பாடு ராமன் எப்படி இப்போ சாப்பிட்றான்னு பார்ப்போம்.
சரி என்னென்ன சாப்பிடுவோம்? என்ன முட்டை பொரியலை பார்க்கவும் ஆசையாக தான் கிடக்குது, கத்திரிக்காயை பார்க்கவும் ஆசையாக தான் கிடக்குது.
ஓ
ம் ம் ஆ இருங்க நீங்க.
வெள்ளமா புட்டை பார்க்கவும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் வெள்ளமா புட்டு நடுவே சாப்பிடக்கூடாதாம்மா.
ம் ஆ
அதான் பவித்ரன் கூடுதலாக டயட் பண்ணுறது இன்றைக்கு வெள்ளமா போட்டு தான்.
நான் பதினஞ்சு ரூபா டயட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, விரும்பி விரும்பின வழி சாப்பிட்டுட்டேன்.
வேண்டி முடியுங்க. இந்த குழம்பு கறி வைக்கல தானே, இப்போ பிளேண்டி ஒரு சாப்பிட
பிளண்டியும் குடிச்சு குடிச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? நல்ல கணக்கா சீனி போட்டு இருக்குது. என்ன சொல்லுது கபிலாஸ்?
எப்படி இருக்கு சாப்பாடு?
ஆ
அது சொல்லாம பறையாம போய்கொண்டு இருக்குது.
என்ன
பசி
பசி, அதான் பசி.
எப்படி இருக்குமே சொல்லு. ம்
நல்லா கிடக்கு, நல்லா கிடக்கு.
ம் ம்
பசியில போய்கொண்டே இருக்கு.
நாங்கள் வீடியோவில் சொல்கிற மாதிரி இருக்குதா இல்லை அது?
வீடியோல சொல்ற மாதிரி இல்லை.
நான் ஏன் வீடியோ பார்க்கணும்? நான் நேரில் சாப்பிட்டுருக்கேன் இங்கே ரெண்டு
அப்போ அதான்
அதுதானே.
மூணு தடவை.
அதான் நான் கேட்கல எப்படி இருக்குன்னா தான் நான் கேட்கல. ஏன்டா பவித்ரன் ரெண்டு மூணு பேரும் வந்துருக்குறாரு.
நானே இங்க நாலு நாலு தரம்
ஓ
ஓ
சாப்பிட்டுட்டேன்.
இந்த பொரியல் மாதிரி தன்மையில இருக்கும், அது எனக்கு பிடிக்கும் வந்தது. இந்த இந்த கறியெல்லாம் பொரியல்.
இதுக்கு வந்து எண்ணெய் கணக்க விடாமலுக்கு கொஞ்சம் தண்ணியும் விட்டு அவிய விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஆகும்.
ம் ம் ம்
புட்டுக்கு ரொட்டிக்கு நல்லா இருக்கு.
ம் இங்கே அடுத்த மண் சட்டியை பார்க்க அடுத்த பக்கம் ஆலோசை வருது. அது ஒரு ஆசையை தூண்டும் என்ன.
ஓ
புற புற மண்சட்டி வண்டி வைக்கிறேன் இல்லையா?
ஆனால் இப்போ பெரும்பாலும் மண் பாத்திரம் பாவிக்க வலிக்கு நிறைய பேர் வந்து ம்
ம் இப்போ கூட பாவிக்கணுமா?
நாங்கள் உண்மையிலேயே நிறைய வீடியோக்குள்ளே பார்க்குறோம். இப்போ நிறைய பேர் வந்து மண் பாத்திரம் பாவிக்கணும்.
ம்
பாத்திரம்
சந்தோஷம் என்ன உண்மையிலேயே. அது
உண்மையிலே சந்தோஷம்.
ஓ
என்ன சொல்கிறது, இப்படி இப்படி பாவிக்க
ம்
ம்
வலிக்கிடைக்குள்ள புற அதை பார்த்த ஒரு நாலு பேர் தாங்களும் பாவிக்கணும்னு ஆசைப்படுவேணும். அப்படி அப்படி எல்லாரும் பாவிக்க வலிக்கிட்டால் உண்மையிலேயே நல்லா.
நல்லது. ஆனால் மற்ற சில்வர் பாத்திரங்களிலும் பார்க்க மண் பாத்திரம் விலை கூட.
அதில் ஒரு பில்ல கூட.
இப்போ
ம் விலை கூட.
அதை விட என்னன்னு சொல்றது, ஒரு குடும்பத்தோட இருந்து சாப்பிட்டு கணவர்
<laughs>
என்ன பவியும் இல்லை, பவியும் இல்லை.
கவிச்சனை பொறுத்தளவில் இப்போ அம்மா அப்பா எல்லாரும் என்ன இப்போ இப்போ கல்யாணம் ஆகிட்டானே, இப்போ
ம்
அப்பா நிற்கிறார்,
அப்பா நிற்கிறார் இல்லை, அந்த எல்லாருமா சேர்ந்து இருந்து சாப்பிட்றது
சேர்ந்து எங்க இப்பயும் கடை திறந்ததுல இருந்து எங்க நிக்க
கடை
சேர்றது இல்லை.
நேரம் இருக்காது என்ன.
வீட்டை முதலாவது அந்த டயட்டுக்குன்னு சொல்லி வச்சாம இப்ப பதினஞ்சு இருபது நாளா சமையலே இல்லை வீட்டை.
ம்
கடையெல்லாம் கூடுதலாக இப்போ எடுத்து சாப்பிட்றது. இப்போ
இல்லை எங்களை பொடியங்களோட சாப்பாடு இருக்குது தானே?
அவைய சமைக்கணும்.
இல்லை கொண்டு வருவாங்க சாப்பாடு, ஒவ்வொரு வீட்டுல இருந்து எடுத்து கொண்டு வருவாங்க.
ஆ வீட்டை இருந்து எடுத்துக்கொண்டு அப்போ பரவாயில்ல, இப்போ வீட்டு சாப்பாடு தான் அப்போ நடக்குது.
அப்போ அது எல்லாம் ஒண்டா, ஓ எல்லா சாப்பாடையும் ஒண்டா போடுவோம், போட்டு எல்லாரும் சாப்பிடுவோம். இந்த பனங்காய் புட்டு இருக்குது தானே, எப்படி?
ஓ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். நாங்கள் அவிக்கிறாங்களா இல்லை,
அது அவைக்கு நாங்களோ நல்லா இருக்கும்.
அதான் கேட்குறேன் பார்த்து.
அது அது நாங்கள் சம்பல் சேர்த்து செய்தாங்க. அதில் ரெண்டு இருக்குது, பாலில் வடிக்கிறதும் இருக்குது.
ம்
உருண்டையை உருட்டி போட்டு அவிச்சிட்டு சேர்ந்து நாங்கள் பாலில்
ம்
அது நாங்கள் செய்யலையா
போட்டு அதை பாலில் வடிக்கிறது செய்யலை.
ம்
நாங்கள் பனங்காய் புட்டு தனியாக செய்திருக்கிறோம். அதுக்கு வந்து பனங்காயில் அவிக்க சாதுவான ஒரு இனிப்பு தன்மை இருக்கும்.
ம்
அதோட சம்பல் இடிக்கிற சம்பலோட சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். அப்படி செய்து நாங்கள்
என்ன பனங்காய் காலம் வரையில என்ன?
இனி தான் இப்போ நொங்கு
என்ன வரும்?
ம்
பிடிக்குது.
ம்
சமையல் வீடியோ கஷ்டம் இல்லையோ? என்ன சொன்னா அந்த பாத்திரங்களும் இப்போ வீடியோவில் வீடியோவில் நாங்கள் பார்க்குறது வேற.
அதான் அதான் அதை வந்து இப்போ வீட்டை சமைக்கிறத சமைச்சிட்டு போயிடலாம்.
ம் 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 எல்லாம் பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும்.
அதில் சொல்லாமலுக்கு டக்கு டக்குன்னு இருந்து சமைக்கலாம். இப்போ ஒரு இடத்துல இருந்து அந்த எடுத்து ஓ எடுத்து அதை வந்து சொல்லி அதில் செய்ய வந்து கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும்.
ம்
இந்த ஒரு இடத்த அந்த பாத்திரங்கள் மற்றதற்கான பொருள் எல்லாத்தையும் கொண்டு வரணும்.
ம்
அவடத்தை கொண்டு வந்து இந்த கொண்டு அதில் சொல்லி செய்ய வந்து நேரம் எடுக்கும், கூட நேரம் எடுக்கும்.
ம்
அதை வந்து நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு வீடியோ எடுக்க இவ்வளோ நேரம் சொல்லு, ஒன்றரை மணி நேரம், சில வீடியோக்கள் ரெண்டு மணி நேரம் கூட செல்லும்.
மூணு நாலு மணி நேரம் செல்லும்
மூன்று நாலு மணி நேரம் செல்லும்.
வீடியோ எடுக்க ரெண்டு மணி நேரம் பேர் அதை கழுவி வைக்கணும் இடத்த கேட்டா.
அது அது நான்
கூட செல்லும்.
ம் ம்
செய்திடுவேன் வேலைக்கு, அதுகள் செய்திடுவேன். ஆனால் அதில் ஒரு இடத்த கொண்டு வந்து அதில்
அவ்வளோ பொருளையும் தூக்கி கொண்டு போய் திருப்பி அவ்வளோத்தையும் தூக்கி கொண்டு வந்து
ம்
எங்களுக்கு சப்போர்ட்டிவ் இருக்கிறபடி எங்கே வந்து
ம்
ம்
அம்மாக்களை செய்யணும், அங்கே போனால் இப்போ மாமியாக்களும் ஹெல்ப் பண்ணுவேன். அப்போ இருக்கிறபடியாக கொஞ்சம் பரவாயில்லை எங்களுக்கு.
சப்போர்ட் இல்லாமல் கடைசி வந்து செய்யலாது.
ம்
ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுறன்றது சாத்தியக்கூறே
ம்
ம்
இல்லை.
இப்போ நாங்கள் தனித்தனியாக்கலன்னா பிரச்சனை இல்லை. இப்போ பிள்ளை எல்லா வேலையும் அவையோட வேலையும் பார்க்கணும்.
ம்
அதான் சொன்னேன், பிளாக் வீடியோ ரவல் வீடியோ சும்மா காட்டி எடுத்துக்கொண்டே போயிடலாம்.
ம் ம்
ஒரு ஒரே இருக்குது. இது அவ்வளவு துண்டும் பட்டி அவ்வளோத்தையும் நுட்பமாக பார்த்து சரியாக செய்யணும்.
ம் ம்
மற்றது நீ சமையல்னா ஒரு சில சாமான்கள் நாங்கள் இப்போ சந்தையில் போய் வாங்க வேண்டிய பொருளும் இருக்குது தானே. இப்போ அதுக்கான டைம் எடுக்குது.
ம்
நீ அங்கே போய் அதில் வாங்கி கொண்டு
அதை விட எல்லாம் போன் தானே, போனை பார்த்து பார்த்து இப்போ கண்ணும் பெற வர மங்குற மாதிரி தெரியுது. இங்கே எல்லாம் பிழைச்சி போய் நிற்கிது. அதோட இந்த பிள்ளை இதோடையும் பிழைச்சி கொண்டா எல்லாம் சரி.
கண் வெயில் பழுதா போகும்.
அது கண்ணாடி ஏதாவது போட்டா?
கண்ணாடி அது
கண்ணாடி அது எனக்கு இருக்கிறது வந்து மொத்த கிளாஸ் இந்தளவு.
ம் ம்
அது வந்து என்ன பிரச்சனை என்றால் எனக்கு வந்து கூட பார்வை குறைவு தானே.
ம்
இப்போ அந்த கண்ணாடியை போட்டோன்னா அந்த கேட்டடியில் நிற்கிற ஆட்டோ இதில் நிற்கிற மாதிரி இருக்கும்.
பக்கத்தில் இருக்கிற மாதிரி என்ன?
ஓ அந்த ஆட்டோவை நாம் தொடரணும்னா கண்ணாடியால் பார்த்து தொடரணும்னா நான் இதுலேயே இப்படி கையை தடவி கொண்டு போகணும். ஆனால் ஆட்டோ அங்கே நிற்கும்.
அதை போ அதை பாவிச்சோம், அந்த கண்ணாடியை பாவிச்சோம்.
அதை போட்டு நாயிலே எல்லாம் அடிபட்டு விழுந்த முத்த மொழியெல்லாம் அதோடய அந்த கண்ணாடியே வேண்டாம் என்று விட்டுட்டோம்.
அதுக்கு
கண்ணாடியே இல்லாமல் திரிகிறதே எனக்கு காணும் என்ற ஒரு இது இருக்குது.
ம்
இந்த அளத்துக்கு இருக்கிறதே அது ஓகே காணும்.
அதோட நான் இந்த விஷயங்களில் யோசிப்பேன், எவ்வளோ பேர் கண்ணே தெரியாமல் திரிகிறாங்க, எங்களுக்கு இந்தளவே காணுமென்ற ஒரு விஷயத்தை யோசிப்பேன்.
ம்
அதோட அப்படியே நோமல்
எடிட் பண்ணுறது இல்லாமல் ஃபுல்லாக கஷ்டம்.
அதுதான் கஷ்டம் கஷ்டம்.
பயங்கர கஷ்டம்.
இரவெல்லாம் வச்சு சில முழிக்க கால் முழிச்சிருக்கும்.
ம்
அதில் பார்த்து ஃபோன் பார்க்க
கிட்டவெல்லாம் பன்னெண்டு ஒரு மணி, கூடுதலாக பதினோரு மணி ஆகும்.
இங்கே தானே இப்போ எடிட் பண்ணுறது.
இல்லை என்ன இது கேள்வி பண்ண.
எல்லாமே உண்மையை சொன்னால் நான் அந்த பக்கத்துக்கு கொண்டு போய் போகிறேன். நான் சமைக்கிறது மட்டும்தான்.
ம்
சரி பார்த்து கொடுப்பேன். எல்லாம் எடிட் பண்ணி நான் தான் சொல்லுவேன்.
ம்
அதை விட போனல போன ஆக பொருளாத சாதனம் எங்களுக்கு சும்மா என்ன முறால் சொல்லேக்க അതിൻ്റെ விளைவு தெரியாது.
ம்
அதை நாங்கள் பாவிக்க பாவிக்க இப்போ எனக்கு அந்த ஓரளவுக்கு அந்த ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்கிற மாதிரி ஒரு தோணுது போன்
ம்
ஏன்னா கூடின நேரமும் கூட
கூட கூட பார்க்குறதால.
அந்த ஃபோனுக்காண்டு ஏதாவது கண்ணாடி இருக்கும் தானே, ஃபோனுக்காண்டு ஃபோன் பார்க்கறதுக்காண்டி.
இருக்கிறாங்க.
இப்போ அண்ணா எல்லாரும் கண்ணாடி எடுத்து வச்சுக்கலாம், ஃபோன் அந்த இதுகள் இதுகள் பார்க்கறதுக்காண்டி.
ஆ
இப்போ நேற்று தான் எடுத்து வந்தவன் மணி ஒரு கண்ணாடி கொண்டு வச்சுக்கலாம்.
ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்காக மட்டும்.
ஃபோனும் யூஸ் இல்லை போயிருந்தீங்க உங்களோட கண்ணை பார்த்து அந்த அதுக்கு ஃபோனுக்கு மட்டும்
அப்போ வேண்டி கொண்டு விடுவோம்.
அதுக்கேற்ற மாதிரி
எடுக்க வேணும், மற்ற இந்த மற்ற பார்வை இது இல்லை, ஃபோனுக்காண்டி மட்டும் எடுக்க வேணும்.
ஆ ஆ ஆ
மூன்றும் சேர்ந்து தானே அந்த கண்ணாடி. என்னென்னா இந்த சூரியன், குளிர், ஃபோனும் பாய்க்கலாம்.
அந்த வெளிச்சம் அந்த
ம்
மற்றது பவர் கிளாஸ்
ஆ அது போடக்க நார்மலாக கண் அந்த இடையில கூலிங் கிளாஸ் பாவிக்கிற மாதிரி இருக்காதோ?
வா எல்லாம் முழுவதும் போட்டது. அந்த இரவில் வாகனம் உடைய க கண்ணை குத்தாம இருக்கிற
அதுவும் தெரியல.
ஆ
அதுவும் சேர்ந்து வரும்.
அப்படி இருக்கைக்கா
இப்போ வெயிலுக்கு அந்த கண்ணாடி கருப்பு மாதிரி காட்டும், கொஞ்சம் கருத்த மாதிரி. சில
கருக்கும்
ஆஹா
இடங்களுக்கு போக
கிளாஸ் அப்படியே கறக்குது.
ப்ளூ மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்க அந்த கண்ணாடி.
ஆ அதை செக் பண்ணி தான் எடுக்கலாம் நீங்கள்.
ஓ
கதைச்சி எடுக்கிறது எங்க கிளாஸ் எடுத்து நாங்கள்
அப்படி என்ன அப்படி பார்த்துட்டு ஃபோன் பார்க்குறதுக்கு
இல்லை ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கலாம் நீங்கள், அதுக்கு மட்டும்
பார்ப்போம்.
கொஞ்சம் கறி போட்டு தரட்டேன்.
சரிதான்.
உங்களுக்கு என்ன சார்?
இப்போ இந்த வெக்கப்படாயப்பா வந்து அண்டை வெக்க எங்கே வெக்கப்படடி என்ன
ஒரு எங்கேயோ ஒரு இடத்தை மட்டும்தான் பிக்கப் பண்ணேன்.
அங்க எங்கட திருவண்ணாமலை அண்ணா விட்ட இல்லை புட்டு வேண்டாம் புட்டு வேண்டாம். இது பண்றது எல்லாம் பெரிய கஷ்டம். நான் கண்டிப்பா கண்ணாடி எடுங்க வேண்டாம். அதுக்கு என்ன நோ உங்களோட நார்மல் பார்வைக்கு அந்த மீனிங் அந்த வெளிச்சமா எதையா தெரியும் என்ன சொல்றது, கண்ணாடி பார்த்த மாதிரி கிடக்கும் அந்த ஃபீல் ஒன்று கிடைக்கும்.
அதுதான் யோசிக்கிறேன் நான். ஆ ஆ ஆ
நான் வந்து கண்ணாடி போட்டிருக்கேன், அண்ணன் கண்ணாடியும் போட்டு பார்த்துருக்கேன்.
ஆ
கண்ணா நார்மலாக பார்க்கறத விட நல்ல கிளியரா இருக்கும்.
பார்ப்போம்.
ஃபோனுக்கு மட்டும் சொல்லி எடுங்க ஃபோன் பார்வை, ஏன்னு சொன்னா அது கண்டிப்பா முக்கியம்.
அதுதான் அதுதான் சரியான சிக்கல் ஒன்று இருக்கு.
ம்
கண்ண நேரம் பார்க்க கடுக்கும் கண்.
ம்
எனக்கும் தூர பார்வை தெரியாது.
ம்
பூனை தூக்கி வச்சோன்னைக்கே சில நேரங்களில் தண்ணீர் வடி
என்னோட ஒரு ஃப்ரேம் ஒன்று கிடக்கு, நான் கண்ணாடியோட தேவை ஒன்று தான் பார்த்துட்டு இருக்கேன். ஃப்ரேம் நல்ல ஃப்ரேம் ஒன்று இருக்குது.
எல்லாரும் கண்ணில் போகுது.
ஆ
இல்லை என்ன கண்ணா கண்ணில் பிரச்சனை இல்லை, நான் ஃபோன் பாவிக்கிறது தானே. இப்போ ஃபோன் பாவிக்கிறேன்
ஃபோன் பார்க்குறார்கள் நிறைய பேர் எனக்கு சொல்கிறாங்க, கண் பார்வை முந்திரதை விட இப்போ மங்கிட்டு மங்கிட்டு மங்கிட்டு.
இப்போ கணக்கு வழக்கில் இருந்து.
அப்போ எங்களுக்கு ஏற்கனவே கண் பிரச்சனை, அப்போ எங்களுக்கு மங்கினா தெரியாது விளங்கிட்டா.
ம் ம்
ஃபுல்லாக இருக்கிற ஆளுக்கு மங்கினா தெரியும்.
ம்
இப்போ அதில் உள்ள எழுத்தை நீங்கள் பழமையாக பார்க்குறீங்க பார்க்குற நீங்கள் இன்றைக்கு பார்க்கக்குள்ளே வந்து மங்குதண்டா தெரியும்.
ம் ம்
எங்களுக்கு வளமையாக அந்த எழுத்து தெரியாதானே. அப்போ மங்கினாலும் எங்களுக்கு கண்ணில் தெரியாது வித்தியாசம்.
எழுபத்தஞ்சு வீதம் தானே உங்களுக்கு என்ன
எழுபத்தஞ்சு வீதம் எனக்கு பார்வை குறைவு.
தெரியாது. அப்படியாண்டா நம்மளா கிட்ட வச்சு பார்த்தா தான் தெரியும் என்ன ஃபோன்.
ஓ கிட்ட வச்சு போனெல்லாம் பார்க்க தெரியும் தானே உங்களுக்கு சொல்லுவா வேணும்.
ம் நான் சொல்றேன், எனக்கு எனக்கு தெரியும், மற்றாக்களுக்கு தெரியாத விஷயம், அந்த கஷ்டம் தெரியாது மற்றாக்களுக்கு.
ஆ சரியா.
நான் அந்த ஃப்ரேம் காட்டுறேன் பாருங்க, அந்த ஃப்ரேம் ஒன்று வச்சிருக்கேன்.
ஆ
தமிழ் விட்டு போராட்டு
புட்டு வேணா கொஞ்சம் சீனி போடுவோம்.
சீனியம்
ஆ இதில் கொஞ்சம் இதில் சைடில் ஆ என்னடா
வாழைப்பழம் இருக்கு. வாழைப்பழம்
இப்போ சீனி வாழைப்பழமா
செஞ்சு ட்ரை பண்ணுறானே.
அது சரி, நான் சொன்னான் பவிஷ்டானா சின்ன படியனா கூட்டிக் கொண்டு தெரியாதா, சின்ன படியனா கூட்டிக் கொண்டு தெரியாதா.
அதில் அவன் சீனியோட தம்பி சொன்னான்.
ஓ
ம் இதான் கண்ணாடி கண்டிப்பாக ஆகணும். ஸ்டைலில் நினச்சி கொண்டு இருக்கும் கண்ணாடி போடுறது.
ம்
சில இந்த போன் பார்வையால எங்களுக்கு கண் கட்டுறதுக்கான சான்ஸ் கூட இருக்குது.
அதுதான் அதுதான்.
நான் கொண்டு தெரியுது பேக்கில் இப்போ.
எடுத்து காட்டு அந்த கண்ணாடியை.
ஆ
இதுதான் அந்த கண்ணாடி. இது பண்ற கண்ணாடி இவனுக்கு ஒரு சின்ன ஒரு இது
எது அந்த கண்ணாடி?
எனக்கு ஒற்றை கண் மங்கி போச்சு, மங்கியில் பிளர்,
ஆ
தூர பார்வை தெரியாது.
இதை போட பார்க்குறாக்கள் சொல்கிறாங்களோ வரியா ஸ்டைலுக்கு நான் போடுறேன்னு.
இல்லை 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 இதில் ஸ்டைலாக நீங்கள் எடுக்கலாம் கண்ணாடி.
பாக்குறாங்க சொல்றதுக்காக நீங்க போடல.
ஸ்டைலுக்காக நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு நோம்பில் இப்போ பாருங்க, ஃபோனை வச்சிருக்கேன், ஃபோனை வச்சு பாருங்க.
உங்களுக்கு அது ஓகேவா இருக்கா?
உங்களுக்கு இந்த வண்டை இன்னும் வண்டை கொஞ்சம் வித்தி வித்தியாசம் வச்சிருக்கேன். ஒரு ஒரு கண்ணாடி வித்தியாசம்
எந்த எந்த பேர் அது
ஆனால் இது நல்லா இருக்கு இந்த கண்ணாடி.
இங்கே
இல்லை இந்த கண்ணாடி நல்லா இருக்கு, நல்லா இருக்குன்ட்டு நான் நார்மலாக பார்க்குறத விட நல்லா இருக்கு.
வெ வெளிச்சமாக இருக்கும், நீட்டாக இருக்கும். அதான் அதுக்கு உங்களுக்கு தேவை நீங்கள் செய்து எடுத்தீங்கன்னா மற்ற பார்வைக்கு இல்லை, இந்த நார்மல் பா அந்த ஃபோன் பார்வைக்கு எடுத்தீங்கன்னா ஓகே. ஆனால் ஸ்டைலாக எடுங்க, ஸ்டைலை அண்ணா எடுத்து வச்சுக்கலாம் பார்க்குது ஸ்டைல் கண்ணாடி மாதிரி கிடக்கு.
செக் பண்ணி எடுத்து பாருங்க. நான் தான் செலக்ட் பண்ணி கொடுப்பேன்.
இது நல்லா இருக்குது.
ம்
இப்படி கண்ணாடி கொண்டு எடுத்தா நல்லா பொருள் இருக்கு.
வேற செக் பண்ணி எடுக்கலாம். இப்போ போன வாழைப்பழம்
உடனே யாழ்ப்பாணத்தில் உடனே இருப்பாங்க.
எங்க எந்த காட்டுக்கு நித்திரி ஆகிற மாதிரியா.
ஓடலாம்,
முல்லைத்தீவால போய் போகிறாங்க.
அதுதான் யோசிக்கிறோம். முள்ளத்துக்காலையும் போகலாம்.
முல்லைத்தீவு கிரவுட் இல்லை, இது கிரவுட்.
ம் இது ஆடி பாடி போகலாம்.
முல்லைத்தீவுண்டா ஆடி பாடி போகலாம். ம்
என்ன பெட்ரோல் ஒரு இது கிடக்கு தானே ஒரு போத்தல்.
பெட்ரோல் நியாயத்தில் ஃபுல்லாக அடிச்சு என்றாலும் ஒரு போத்தல் வச்சுக்கிறியா?
ஓ
அப்போ போகலாம். நியாயத்துல இருந்து அங்கால கொஞ்சம் தூரம் தானே. புல் மூட்டைக்கு போனால் திருப்பி அடுத்த செட்டுகள் வந்துருந்தேன்.
ஆ ம்
நேற்று இங்கே சண்டிலிப்பாயில வச்சு அடிச்சு நான்
ஆ இது கொஞ்சம் பெட்ரோல் எடுக்கிற கூட தான்.
அப்படியே இங்கே வந்தேன்.
இல்லை இல்லை கணக்கா கணக்கு. இது என்ன பிளக்குகள் இங்கே வாங்கலாம்.
அது இல்லை கடை வழியும் ஒன்று
இதில் வாங்கி ஒன்று பிளக்கு பிளக்கு சாவியும் வாங்குவோம்.
அது கட்டாயம் வேணும். இப்போ ஒயிலும் கலந்து ஒயிலும் கலந்து விட்றല്ലോ, கட்டாயம் பிளாக் சிக்கலாக கொடுக்க இருந்துட்டு.
ஆட்டோக்கு வீட்டை பிளக்கு டெய்லி கொடுத்து கொண்டு தானே இருக்குது.
வயிறு முட்டை போட்டாச்சு, தொண்டை இதில் நிற்கிது சாப்பாடு.
அண்ட் அது நல்ல சாப்பாடுண்டா அப்படி தானடா. அப்போ வயிறு மட்டும் தான்
இப்படி சாப்பிட்டாங்க
மனதில் டயட் இருக்க போறாடா, இருக்க போறியோடா?
ஆ
ஏ
நான் டயட் இருக்க போகிறோம்.
அது கதை மட்டும்தான், நான் சொல்ற கதை மட்டும்
இதுக்கெல்லாம்
இருக்கலாம் தானே முதல் முடிவெடுப்போம்டா. அப்பா
இதுக்கெல்லாம் சாப்பாட்டை முன்னுக்கு வைக்க கொஞ்சம் திணறும்.
இந்த முன்னுக்கு ஒரு கதைக்கு இஞ்சாரனுக்கு டயட் சாப்பாட்டுக்கு ரெண்டு பழமும் அவிச்ச வெள்ளை முட்டையும் கொஞ்சம் டயட் சாப்பாடு தந்துட்டு முன்னாள் நல்ல ஆட்டிறைச்சி கறியும் பிரியாணியும் வச்சா எப்படி இருக்கு?
அதானே.
ஆட்டிறைச்சியை தான் தேடும்.
இல்லை நீ அந்த வாசத்தை இப்படி மணந்து பார்த்துட்டு இப்படி மோந்து பார்த்துட்டு இப்படி இதை சாப்பிடு அப்படி செய்தா சரி தானே? என்னென்ன சந்தோஷம் அண்ணா, நன்றி. நல்ல சாப்பாடு, நன்றி அக்கா.
எனக்கு நன்றி சொல்லக்கூடாது இது.
அவாக்கு தான் சொல்ல வேணும். சந்திப்போம் என்ன, சந்தோஷமா?
கட்ட.
நன்றியா.
ம்.